திமுக கூட்டணியில் திருவள்ளூர் தனி தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்திலை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
செய்வீங்களா? எந்த சின்னம்? சத்தமா சொல்லுங்க, எந்த சின்னம்? கையை காட்டி சொல்லுங்க, எந்த சின்னம்? கை சின்னத்துல ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போறீங்க. உங்க கண்ணுக்கு தெரிய போறது ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு, நம்முடைய கூட்டணி சின்னம், வெற்றி சின்னம், கை சின்னம். அதே மாதிரி நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு சசிகாந்த் செந்திலுடைய பெயர். இது ரெண்டுத்துலயும் நீங்க போடுற வாக்கு ஒன்றிய பிரதமர் திரு மோடியோட தலையில வைக்கிற வேட்டு. வேட்டு வச்சிருவீங்களா? அதே மாதிரி 2021 சட்டமன்ற தேர்தலில் பிரச்சாரத்துக்கு வந்திருந்தேன். அப்பொழுது நம்முடைய கழக கூட்டணி வேட்பாளர் அண்ணன் திரு துரை சந்திரசேகர் அவர்களுக்கு வாக்கு சேகரிக்க வந்திருந்தேன். கிட்டத்தட்ட 10,000 வாக்கு வித்தியாசத்துல அவரையும் நீங்க வெற்றி பெற வச்சீங்க. அதற்கும் இந்த நேரத்துல நான் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த முறை நான் அன்னை சோனியா காந்தி அவர்களுக்கும் சகோதரர் ராகுல் காந்தி அவர்களுக்கும் நான் மிகுந்த மிகுந்த நன்றியை சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு மிகுந்த நல்ல வேட்பாளர், திறமையான வேட்பாளர், ஒரு நல்ல வேட்பாளர், இளைஞர் வேட்பாளரை உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கிறார். இன்னும் சொல்ல போனா திரு சசிகாந்த் செந்தில் சாதாரணமானவர் கிடையாது. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க அவருக்கு இது முதல்ல கிடையாது. அவர் ஏற்கனவே கர்நாடகால பாஜகவோட கண்ணில் விரல விட்டு ஆட்டினவர் தான் திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வேட்பாளரை உங்க திருவள்ளூர் தொகுதிக்கு நம்முடைய கூட்டணி கட்சிக்கு கை சின்னத்திற்கு போட்டி போட, அதுவும் உங்க திருவள்ளூருக்கு வாய்ப்பளித்ததற்கு சகோதரர் ராகுல் காந்தி அவர்களுக்கும் அன்னை சோனியா காந்தி அவர்களுக்கும் நம்முடைய தலைவருக்கும் நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி நீங்க அத்தனை பேரும் உங்க நன்றியை நீங்க தெரிவிச்சே ஆகணும். ஏன்னா ஒரு மிகச்சிறந்த ஒரு நல்ல வேட்பாளர் உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கிறார். கண்டிப்பாக இவர் வெற்றி பெற்றா இந்த தொகுதிக்காக பாடுபடுவார். கண்டிப்பாக உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? இந்த பொன்னேரி சட்டமன்ற தொகுதியில இந்த 3 வருஷத்துல மட்டும் சில பணிகளை மட்டும் செஞ்சிருக்கிறோம். அதை மட்டும் இந்த நேரத்துல உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். பொன்னேரி தொகுதியில 13 கோடியே 27 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டுல 37 தார் சாலைகள், 33 சிமெண்ட் சாலைகள், 62 பேவர் பிளாக் சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளது. பொன்னேருக்கு நீண்ட நாள் நிலுவையில் இருந்த ஒருங்கிணைந்த நீதிமன்ற கட்டட பணிகள் 42 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வருகிறது. பெரியபாளையம் பவானி அம்மன் திருக்கோவில்ல பக்தர்கள் வசதிக்காக திருமண மண்டபம், பக்தர்கள் தங்கும் இடம் உள்ளிட்ட வசதிகளுக்காக 120 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் நடைபெற்று வருகின்றது. ஆரணி ஆற்றினுடைய கரையின் இருபுறங்களிலும் கான்கிரீட் சுவர் அமைக்கும் பணி 100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மீனவர்களுடைய நலனுக்காக 29 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தொடங்கப்பட்ட முகத்துவார பணிகள் நிறைவேறப்பட உள்ளது.
பொன்னேரி சின்னக்காவானம் இடையே ரூபாய் 100 கோடி மதிப்பீட்டில், மீஞ்சூர் திருப்பாலைவானம் இடையே கிட்டத்தட்ட 70 கோடி மதிப்பீட்டிலையும் ரயில்வே மேம்பால பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல ரூபாய் 55 கோடி மதிப்பீட்டிலான பொன்னேரி பாதாள சாக்கடை பணிகள் கிட்டத்தட்ட 99% முடிவடைந்துள்ளது. அது பணிக்கு வர உள்ளது. இப்போ நான் செஞ்ச நம்முடைய 3 வருஷத்துல இந்த பொன்னேரி தொகுதிக்கு செஞ்ச பணிகளை மட்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்தினேன். இப்போ இந்த தொகுதிக்கான வாக்குறுதிகள் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு தேர்தலும் பொழுது தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு சொல்லுவார். சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு செஞ்சு காட்டின தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவருடைய வழியில வந்த நம்முடைய தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் சொல்வதைத்தான் செய்வார், செய்வதைத்தான் சொல்லுவார். அதுல அந்த தேர்தல் அறிக்கையில இந்த பகுதிக்கு சில வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார். அதுல சில வாக்குறுதியை மட்டும் இங்க நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். பொன்னேரி அரசு மருத்துவமனை அனைத்து வசதிகளுடன் முதல் தரமான மருத்துவமனையாக மாற்றியமைக்கப்படும். அனைத்து குக்கிராமங்களுக்கும் பேருந்து வசதி விரிவுபடுத்தப்படும். குடிநீர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணப்படும். தொகுதியை சுற்றியுள்ள அனைத்து தொழிற்சாலைகளிலும் இளைஞர் மற்றும் பெண்களுக்கு 50% வேலை வாய்ப்பை உறுதி செய்து தருவோம். மாதவரம் அல்லது விம்கோ நகரிலிருந்து மெட்ரோ ரயில் சேவை மீஞ்சூர் வரை நீட்டிக்கப்படும். பாரம்பரிய மீனவ சமுதாய மக்கள் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கப்படுவார்கள். மீனவர் நலன் காக்க தேசிய மீனவர் நல ஆணையம் அமைக்கப்படும். இயற்கை சீற்ற நேரங்களில் ஆழ்கடலில் மீனவர்கள் மாயமாவதை தடுக்க தடையற்ற தொலைத்தொடர்பு வசதி ஏற்படுத்தி தரப்படும். இதெல்லாம் நம்முடைய தலைவர் அவர்கள் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள். செய்வாரா மாட்டாரா? அந்த நம்பிக்கை இருக்கா? அதற்கு ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன். நம்முடைய தலைவர் சொன்னதை செய்வார். அதற்கு சில உதாரணங்கள் மட்டும் சொல்றேன். 2021 நாம ஆட்சிக்கு வந்தோம். தமிழ்நாட்டு மக்கள் நம்மளை தேர்ந்தெடுத்து மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து நம்முடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சர் நாற்காலில் உட்கார வச்சாங்க. அப்போ என்ன நிலைமைன்னு உங்களுக்கு தெரியும். கோவிட் இரண்டாவது அலை 100 நாள் வேலை பத்தணுமா, அதை வந்து ஒன்றிய அரசு குறைச்சிருச்சுமா, அதற்கு கொடுக்க வேண்டிய தொகையை குறைச்சிட்டாங்க. பாஜக காரன் வருவான், பாஜக காரன் அதிமுக காரன் ஒன்னா வருவான். அப்ப வரும்போது நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேளுங்க, சரியா? நம்முடைய தலைவர் சொல்லியிருக்கக்கூடிய வாக்குறுதிகள் என்னென்ன சொன்னாரு? முதல் கையெழுத்து, 5 கையெழுத்துல முதல் கையெழுத்து போட்டார். மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து வசதி திட்டம் கொடுத்தாரா இல்லையா? இப்போ மகளிர் இத்தனை பேர் வந்திருக்கீங்க, பயன்படுத்துறீங்களா இல்லையா? இப்போ எங்க பார்த்தாலும் பிங்க் பஸ் தான். இன்னும் சொல்ல போனா நம்ம இளைஞர்கள் நம்ம வந்து மகளிர்கிட்ட தான் கத்துக்கணும், ஆண்கள் மகளிர்கிட்ட கத்துக்கணும். அதாவது ஒரு திட்டத்தை அரசு உறுதிப்படுத்துச்சுன்னா, அமல்படுத்துச்சுன்னா அதை எந்த அளவுக்கு உபயோகப்படுத்தணும்னு மகளிர் கிட்ட தான் நம்ம கத்துக்கணும். ஏன்னா இப்ப அவங்க தான் பஸ் ஓனர்ஸ். எங்க வேணா ஏறிக்கலாம், எங்க வேணா இறங்கிக்கலாம். கிட்டத்தட்ட எத்தனை பயணங்கள் மேற்கொண்டிருக்காங்க இந்த 3 வருஷத்துல? 460 கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்காங்க. எத்தனை கோடி? 460 கோடி. இதை நான் நகைச்சுவையா சொல்லலாமா? இதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. ஒரு அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா அதை எத்தனை பேர் அதிகமா உபயோகப்படுத்துறாங்களோ அதுதான் அந்த அரசினுடைய வெற்றி. இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. இப்ப இந்த திட்டத்தை தான் பக்கத்து மாநிலங்கள்ல கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு திட்டம் புதுமை பெண் அப்படின்ற, இப்போ அந்த பஸ் பிங்க் பஸ் இருக்குல்ல, அதை யாரு இப்ப தாய்மார்கள் பிங்க் பஸ்ன்னு சொல்றது இல்ல, செல்லமா நம்முடைய தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் தான் கூப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு அந்த திட்டம் பெண்களிடத்துல மக்களிடத்துல போய் சென்றடைஞ்சிருக்கு. அதன் பிறகு இன்னொரு திட்டமா, இந்த திட்டத்தோட பேர் புதுமை பெண் திட்டம். இன்னைக்கு இத்தனை மகளிர் வந்திருக்கீங்க இந்த கூட்டத்திற்கு, இந்த பிரச்சார கூட்டத்திற்கு இவ்வளவு மகளிர் கிளம்பி வந்திருக்கிறீங்க. ஒரு காலத்துல பெண்கள் 200 வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர முடியாதுமா. பெண்களுக்கு படிப்பதற்கு உரிமை கிடையாது. பெண்கள் யார்கிட்டையும் பேசக்கூடாது. இன்னும் சொல்ல போனா பெண்கள் மேலாடை அணியறதுக்கு தடை. இதையெல்லாம் உடைச்சதுதான் சமூக நீதி இயக்கம், திராவிடர் கழகம். இதையெல்லாம் தட்டி கேட்டவர் தான் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும்.
திருவள்ளூர் தனி தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்திலை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.